ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். நம்ம PGTRBயிலேருந்து சிலபஸ் படி ஒவ்வொரு நாவலாசிரியர்களாக பார்த்துட்ருக்கோம். அதில் இரண்டாவதாக நம்ம வந்து ராஜம் ஐயரை பற்றி பார்க்கலாம். இவரோட இயற்பெயர் அப்படின்னு பார்க்கும்போது சிவசுப்பிரமணிய ஐயர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது 25/1/1872 பிறக்கிறாரு. இறப்பு வந்து 13/5/1898. ஊர் வந்து வத்தலக்குண்டு. இவர் வந்து பணி அப்படின்னு பார்க்கும்போது இவர் வந்து இதழாசிரியராக இருந்திருக்காரு. அது ஒரு ஆங்கில இதழான பிரபுத்த பாரதம் அப்படின்னு ஒரு இதழ். இது வந்து யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது விவேகானந்தரின் சீடர்களால் தொடங்கப்படுது. இவரும் வந்து விவேகானந்தரோட கருத்துக்கள் வந்து ரொம்ப பரப்புறாரு. அதுவும் இல்லாமல் இவருக்கும் ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. இவர் வந்து விவேகானந்தரை வந்து சந்திச்சிருக்கிறாரு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் விவேகானந்தரோட சிக்காகோ வந்து மாநாடு வந்து ரொம்ப பெரிய பேசப்பட்டது அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து இவரை வந்து சந்திச்சிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அந்தளவுக்கு என்னது இவரும் ராஜம் ஐயரும் வந்து விவேகானந்தரும் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அவரோட கொள்கைகளை பரப்புறதுக்கான ஒரு இதழாக இருந்தது தான் இந்த பிரபுத்த பாரதம் அப்படிங்கிற இதழ். அந்த இதழுக்கு ஆசிரியராக இருந்திருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து இவரோட படைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது கச்சி கலம்பகம் அப்படின்னு ஒரு நூல். இது எழுதுனது யாருன்னா பூண்டி அரங்கநாத முதலியார். இந்த நூலுக்கு வந்து விளக்க உரை எழுதியிருக்காரு. சரியா? இது வந்து இவரோட முதல் படைப்பு. சரியா? முதல் படைப்பாக இருக்குது. அடுத்து கமலாம்பாள் சரித்திரம் வந்து விவேக சிந்தாமணி அப்படிங்கிற பத்திரிகையில் வந்து மாத இதழ். இதில் வந்து 1893 வந்து அதில் வந்து ஆரம்பமாகுது. அதில் வந்து தொடர வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து தமிழில் இரண்டாவது நாவல். தமிழின் முதல் நாவல் நமக்கு தெரியும், மாயிரம் வேதநாயகம் பிள்ளை எழுதிய பிரதாப முதலியார் சரித்திரம். இது இரண்டாவது வந்து கமலாம்பாள் சரித்திரம். யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்க்கும்போது ராஜம் ஐயர். எதில் எழுதுனாங்கன்னா விவேக சிந்தாமணியில். அடுத்து அதே விவேக சிந்தாமணியிலே சீதை அப்படிங்கிற ஒரு தொடரும் எழுதியிருக்கிறாரு. இது வந்து சீதை அப்படிங்கிற தொடர் வந்து கம்பராமாயணத்தோட கவிநயத்தெல்லாம் பற்றி அதுக்கு ஈக்குவலாக என்னது ஒரு உரைநடை வடிவத்தில் ஒரு சிறுகதை வடிவத்தில் இவர் எழுதுகிறார். எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது கம்பராமாயணம் வந்து அப்போ பேசப்பட்ட காலம் நல்லா வந்து ரொம்ப என்னது பாப்புலர் இருந்த காலம். அதனால் அதை தொடர்ந்து அவர் வந்து சீதை அப்படிங்கிற தொடர் வந்து அதாவது கம்பராமாயணத்தை தழுவி இவர் எழுதியிருக்கார். அடுத்து வேதாந்த சஞ்சாரம் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. அடுத்து மனிதனின் சிறுமையும் பெருமையும் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. இதை தாண்டி இவரெல்லாம் இறந்ததுக்கு அப்புறம் ராஜம் ஐயர் சரிதம் அப்படின்னு சொல்லிட்டு சரிதை அப்படின்னு சொல்லிட்டு AS கஸ்தூரி ரங்கையர் வந்து எழுதியிருக்காங்க. இது வந்து விவேக போதினி அப்படிங்கிற இதழில் வந்து இவரோட வாழ்க்கை வரலாறு வெளிவந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம்.
அவ்வளோதான், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கு நீங்கள் சிலபஸ் பார்த்துருப்பீங்க, pgtrb tamil சிலபஸை. சிலபஸ் வந்து ரொம்ப கம்மி. என்னடா இப்படி சொல்கிறான் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் net படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், net சிலபஸ் வந்து 8 பேஜ் கிட்ட இருக்கும். ஏன்னா ரொம்ப இருக்கும். இக்கால இலக்கியத்தில் இல்லை, இக்கால இலக்கியத்துக்கே வந்து 3 பக்கங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவ்வளவு ஆசிரியர்கள் இருப்பாங்க. உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட ஆசிரியர்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. தேர்ந்தெடுத்து படித்தாலே போதும். ஆனால் வந்து காலம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எத்தனாவது வருஷத்தில் பிறந்தாங்க இறந்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கதே மொத்தமே ஒரு 50 பேருக்குள்ளே தான், ரொம்ப 50 பேரே அதிகம்னு நினைக்கிறேன், 30 பேருக்குள்ளே தான் இருக்கும். அப்போ அவங்களோட டேட்டா வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அந்த படைப்பு எப்போ வெளியே வந்துச்சு அதெல்லாம் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அது எந்த இதழாக இருக்கலாம், என்ன நூல், இதெல்லாம் கரெக்டாக என்னது தெளிவாக வச்சுக்கோங்க. சரியா? நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.